அத்தை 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 எழுந்துருங்க அத்தை. அத்தை எழுந்துருங்க அத்தை. அத்தை எழுந்துருங்க, எழுந்துருங்க. ஒண்ணு இல்ல அத்தை.
ஐயோ அசோக், அசோக் எங்க?
அத்தை அத்தை ஒண்ணு இல்ல அத்தை, பயப்படாதீங்க. அவருக்கு ஒன்னும் ஆகல.
அப்பாடா கடவுளே.
சின்னையாவுக்கு என்னாச்சு? கடைசியா அவனுங்க என்னையும் அடிச்சு போட்டு தப்பிச்சிட்டானுங்க. தலையிலேயே அடிபட்டதுனால மயங்கிட்டேன். அவனுங்க உன்ன அடிச்சானுங்களா? நீ அடிச்ச அடியில தான் அவனுங்க தலை தெரிச்சு ஓடுனானுங்க. எதுக்கு இப்படி அளந்து விடுற? நானும் அளந்து விடுறேன். அவங்க நிஜமாவே என் தலையில அடிச்சு நான் மயங்கிட்டேன். கனகா, நீதான் ஏதோ பண்ணி எங்க எல்லாரையும் காப்பாத்திட்டல. யாரு? நானா? அப்படி சொல்றதுல உனக்கு ஒரு திருப்தி.
அந்த அம்மனே ரூபாய் எடுத்து வந்த மாதிரில இந்த பொண்ணு இருந்தாங்க. அப்ப இவங்க தான் கனகாம்மாவா இருக்கணும். அம்மாடி, அசோக் தம்பி கண்ணு முழிக்கிற நேரம், வாங்க போய் பார்க்கலாம். வாங்க
வாங்க.
சின்னையா, சின்னையா,
அசோக் ஐயா வந்து பாருங்கய்யா.
அம்மா, நாடி துல்லியமா இருக்கு. இனிமே ஒரு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. சீக்கிரமே கண்ணு முழிச்சிடுவாரு.
ரொம்ப நன்றி.
இனி எரிஞ்ச குடில இருக்க வேண்டாம், நம்ம குடிலுக்கு கொண்டு போயிருவோம்.
ம்.